Hi friends, welcome to Dheerani special channel. இப்படி ஒரு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையானது வெங்காயம். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதில் தேவையான முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு முட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் நல்லா பீட் பண்ணி வைக்கணும். இப்போ நான் ஒரு கடாய், ஒரு தவாவில் நமக்கு தே தேவையான எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், முட்டையை பீட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாவு போட்டு தேய்ச்சி வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தியில் இப்போ இது மாதிரி நம்ம லைட்டாக மேலே அப்ளை பண்ணி விட வேண்டியதான். தவாவில் சப்பாத்தியை போட்டுட்டு அது மேலே நம்ம அப்ளை பண்ணி விட வேண்டியதான். லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதை திருப்பி விட்டிங்கன்னா சூப்பரான ஆம்லேட் சப்பாத்தி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நிறைய என்ன என்ன சைடிஷ் சாப்பிட்லான்னா முட்டை gravy, chicken sixty five, C chicken gravy, chicken masala, இது மாதிரி எது வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.